வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to AA Astro Time. இந்த வீடியோவில் 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கான ஜோதிட ரீதியிலான பலன்களை பார்க்கலாம். 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் ஒன்றாம் எண்ணின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். எல்லா எண்களுக்கும் இந்த ஒன்றாம் எண்ணே தலைமை வகிக்கிறது. நமது சூரிய குடும்பத்தின் தலைவனான சூரியன் தான் இந்த ஒன்றாம் எண்ணை ஆட்சி செய்கிறார். ஒன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் நேர்மை மிக்கவர்கள். எதிரிகளை கண்டு அஞ்ச மாட்டார்கள். எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் எதற்காகவும் பின்வாங்க மாட்டார்கள். நுண்ணறிவு கொண்டவர்கள். நிர்வாக திறமையும் அதிகாரமும் படைத்தவர்கள். ஒன்றாம் தேதி பிறந்தவர்கள் கம்பீரமான தோற்றத்தை உடையவர்கள். தன்னம்பிக்கை இவர்களிடத்தில் அதிகமாகவே இருக்கும். உரத்த குரலில் மறுத்து பேசுவார்கள். மனதில் உள்ளதை அப்படியே வெளிப்படையாக பேசுவார்கள். தன் இஷ்டப்படியே எல்லோரும் நடப்பதையே விரும்புவார்கள். முன்னேற்றத்தில் தீவிர ஆர்வம் இருக்கும். 10ஆம் தேதி பிறந்தவர்களிடம் நிதானம் இருக்கும். சாதுவாகவே நடந்து கொள்வார்கள். மனதில் உள்ளதை வெளியிடாமல் இருக்க இவர்களுக்கு தெரியும். அன்பு, நேசம் இவர்களது வாழ்க்கையில் அதிகம் காணப்படும். பழகுவதற்கு இனிமையானவர்கள். 19ஆம் தேதி பிறந்தவர்கள் மிகுந்த மனோசக்தி உடையவர்கள். பார்த்தால் பசு, பாய்ந்தால் புலி என்று இவர்களை கூறலாம். இவர்கள் எக்காரணத்தை கொண்டும் தங்கள் அபிப்பிராயத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். 28ஆம் தேதி பிறந்தவர்கள் பார்வைக்கு அழகாக இருப்பார்கள். சிரித்து பேசுவார்கள். நிலைத்தன்மை உடையவர்கள். யாரையும் சுலபமாக நம்பிவிடக்கூடியவர்கள். அதிர்ஷ்ட தேதிகள் 1, 10, 19 ஆகிய தேதிகள் மிக்க அதிர்ஷ்டகரமான நாட்களாகும். முக்கியமாக எல்லா காரியங்களையும் இந்த தேதிகளிலேயே செய்து வர பழகிக்கொண்டால் அபூர்வமான பலன்களை சீக்கிரமே அடையலாம். இதை தவிர தேதி, மாதம், வருடம் ஆகிய மூன்றையும் கூட்டினால் ஒன்று வரும் தினங்களில் செய்யும் காரியங்களும் நீடித்த நிலைத்த நல்ல பலனை தந்து வரும். ஆடைகள் நிறங்கள். மஞ்சள் நிறமே மிக்க அதிர்ஷ்டம் தருவதாகும். மிக லேசான வெண்மை கலந்த மஞ்சளிலிருந்து ஆழ்ந்த மஞ்சள் நிறம் வரை எல்லா மஞ்சள் நிறங்களும் பொருந்தும். வெளிர் நிறம், வெளிர் சிகப்பு நிறம் மற்றும் ஆரஞ்சு நிறம் ஆகியவை நன்மை தரும். உலோகங்கள் மற்றும் ரத்தினம். தங்கம் இவர்கள் சரீரத்துக்கு நன்மை தரும். மாணிக்கமே இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை விருத்தி செய்யும். மஞ்சள் புஷ்பரகமும் சரீர சுகத்தையும் வெற்றியையும் தரும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.